ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பரிவர்த்தனை நுட்பங்கள். பரிவர்த்தனை தெரியும், கிரகங்கள் இடத்தை மாத்திக்கிறதுங்க. இப்ப குரு எடுத்துக்கிடுவோம். குரு சுக்கிரன் வீட்டிலையும் குரு வீட்டுல சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை எல்லாருக்கும் தெரிந்ததாங்க. இதுல சில நுட்பங்கள் சொல்றேன். அந்த தொடர்புகள், கிரக தொடர்புகள்ல பரிவர்த்தனை உண்டு. ஒன்று சேர்தல், பார்த்து கொள்ளுதல். ஒரு கிரகம் மட்டும் ஒன்ன பார்க்கும், இன்னொன்னு பார்க்காது. அது ஏழாம் பார்வை விடுத்து வேறு பார்வைகள் உள்ள கிரகத்துக்கு சாத்தியம். செவ்வாய் சனி நேருக்கு நேரையும் பார்க்கும், 4க்கு 10ஆவும் பார்க்கும். அதாவது செவ்வாய் 4ஆம் பார்வையும் 10ஆம் பார்ப்பாரு. சனி 3ஆம் பார்வையை மட்டும் பார்ப்பாரு, செவ்வாய் பார்க்க மாட்டார். இதுலையும் பலன் இருக்கு. கிரக சுபத்துவ பாவத்துவத்தின் அளவீடுகள் அதை பார்க்கணும், அப்பதான் பலன் சொல்ல முடியும். இப்ப பரிவர்த்தனை நுட்பங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரெண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை பெறுதுங்க. இந்த பரிவர்த்தனை பெறுற இடத்துல வேறு கிரகங்கள் இருக்கும்ல, அது மறைமுக பரிவர்த்தனை. மறைமுக பரிவர்த்தனை கூட சொல்லக்கூடாது. பரிவர்த்தனையான கிரகங்களோடு தொடர்பு கொள்ளுதல், இதுதான் சரியா இருக்கும். அப்படிங்கிற அமைப்பை தான் விளக்க போறாங்க. இதுலதான் பலன் இருக்கு. இப்போ ஒரு சிம்பிளான 4 கிரகத்தை மட்டும், இதுல லக்கண ராசியெல்லாம் போடல, அதை மட்டும் விளக்குறேன். பரிவர்த்தனை தொடர்புகள்ல சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அந்த ஜாதகருக்கு என்ன செய்யுங்கிறதுக்கு ஒரு வீடியோலாம் இருக்கு, தனிப்பட்ட ஜாதகமா வச்சிருக்கேன். அது வந்து உரிய நேரத்துல போடுறேன். இப்ப பரிவர்த்தனையில நுட்பங்கள் சொல்லணும்ல. ரெண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றால் அந்த ரெண்டு கிரகங்கள் லக்கணத்துக்கு எத்தகையவர்னு பார்த்து தான் பலன் சொல்லணும். ஆதிபத்தியம் காரகத்துவத்தை நம்ம சொல்லிடலாம். புதனும் செவ்வாய் பரிவர்த்தனை ஆனால் புதன் வந்து அறிவுக்காரகன். ஆதிபத்தியம் 4ஆம் இடத்துக்கு புதன் வந்துச்சுன்னா அது வந்து தாயை குறிக்கும், கல்வியை குறிக்கும், இப்படிலாம் வரும். செவ்வாய் வந்து சகோதரத்தை குறிக்கும். 4க்கு அதிபதியாக இருந்தால் தாயாரை குறிக்கும். இப்படிலாம் இருக்குங்க. இப்ப புதனும் செவ்வாய் சேரவே கூடாது. அறிவு வேலை செய்யும், புதன் வலுத்தா செவ்வாய் குறுக்க நிற்கும். அப்ப அவங்க சிந்திக்க முடியாதுன்னு எடுத்துக்கலாம். அப்ப சுபத்தன்மை அடைந்து விட்டால் முதல்ல குழம்புவாங்க, அப்புறம் தீர்வு காணுவாங்க. புதன் செவ்வாயில சம்பந்தப்படாமல் இருக்கும்போது 5ஆம் இடம் இருக்கும்போது ஷார்ப்பா சிந்திப்பாங்க. சொன்ன வண்ண கற்பூர புத்தி சொல்றோம்னா புரிஞ்சுக்குவாங்க, ஆத்திரத்தோட புரிஞ்சுக்குவாங்க. இப்படிலாம் சொல்லலாம். ஆளுடைய குணங்கள் இப்படித்தான் நான் சொல்றேன். இப்ப இந்த பரிவர்த்தனைக்கு நேரம் போயிடும். அதுக்கு முன்னாடி எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல 1100க்கும் மேற்பட்ட எனது மேன்மைமிக்க ஆசானவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும உள்ளிட்ட வீடியோக்கள் நிறைய இருக்குது. மனித வாழ்க்கை தேவையான அனைத்து விஷயங்களும் அந்த வீடியோல போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்து நீங்க வீடியோக்களை பார்க்கலாம். சேவை செய்தால் நீங்க மட்டுமில்ல, உங்க உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் பார்த்து ஜோதிடத்தை உணர்ந்து அப்புறம் உங்கள்கிட்ட இந்த ஜாதகத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு பலன்களை கேட்டுக்கொள்ள தெளிவாக கேட்டுக்கொள்ளலாம். தெளிவாக நீங்க கேட்கணும்னா இந்த திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். குடும்ப ஜாதகங்களை பார்த்தா சிறப்பாக இருக்கும். நுட்பம் இன்னும் நுட்பமாக ஷார்ப்பா எடுத்துக்கலாம். திருமணம் பொறுத்த திருமணம் இப்ப நடக்கும் மட்டுமில்ல, எப்படி இருக்கும்னு சொல்றது ஒரு சிறப்பு. அப்படித்தான் பார்க்கணும் திருமண பொருத்தம். 10 பொருத்தம் குப்பை. இப்ப ஒரு ஜாதகத்துல குழந்தை திறன் இருந்து இன்னொரு ஜாதகத்துல குழந்தை திறன் கம்மியாக இருக்காது. இதுவும் பொருத்தத்துக்கு வழிகாட்டும். அப்ப 12 பாவங்களை ஒன்று சேர்த்து பார்க்கும் பொழுது எளிதாக நம்ம எடுத்துக்கலாம். திருமண அவங்க எப்படி வாழ்வாங்கிறது நிறைவா பலன் சொல்லலாம். இப்ப இந்த பரிவர்த்தனை தொடர்புல வந்து ஒரு நுட்பத்தை சொல்றேன், இங்க கவனிங்க. லக்கண ராசி எதுவும் போடலாங்க. இது மேச ராசி. மேசத்தை சனியும் சுக்கிரனும் இருக்காங்க. இப்ப இது சுக்கிரனை சனி பாதிக்கும் போது சுக்கிரனுடைய சிறிது பாதிப்பு இருக்கும். சனி சுபத்தன்மையாகும். சனி சுபத்தன்மையாகும். குருவும் பார்த்துட்டாருன்னா இங்க சனி நல்ல சுபத்துவம். ரெண்டு கிரகங்களுடைய தொடர்புல அவர் பெறுகிறாருன்னு அர்த்தம். லக்கணம் என்னங்கிறது நான் போடல. இங்க ரிஷப ராசியில சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. சூரியன் செவ்வாய் சேர்ந்து ஒரு இடத்தை பார்த்தா அதிகாரம் மிக்க அமைப்பாங்க. நாலாம் இடத்தை பார்த்தா தாய் அதிகாரம், சர்வ வல்லமைன்னு ஜாதகத்தை சொல்லுவேன். வேற எதுவும் நான் போறதில்லை. துருவ கணிதம் அதெல்லாம் போறதே இல்லை. எடுத்த உடனே தாயார் நல்ல அதிகார பேர் வழியுமே அப்பதான் உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். அப்படியே அடுத்தடுத்து சொல்லும் போது ஜோதிடம் உண்மை, ஜோதிடர் சொல்லுவோர் சரியாக சொல்றாருன்னு நம்பிக்கை வரும். அப்பத்தான் அவங்க மனசுல இருந்து குழம்பாம இருக்கும்போது அவங்களும் தீர்க்கமா கேள்வி கேட்பாங்க, ஜோதிடரும் தீர்க்கமா பதில் சொல்லலாம். இப்ப இதுல என்ன பரிவர்த்தனை? இது சுக்கிரன் வீடு, இது செவ்வாய் வீடு. ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க உண்மை. செவ்வாய் தசை நடக்கும்போது இங்க வந்து பலன் தருவாரு, சுக்கிர தசை நடக்கும் பொழுது இங்க வந்து பலன் தருவார். டிகிரி நெருக்கமும் பார்க்கணும். இப்ப இதுல மறைமுக பரிவர்த்தனை அப்படி சொல்லக்கூடாது. பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களோடு தொடர்பு பெற்ற கிரகங்கள் எடுத்துக்கிறோமா? இங்க செவ்வாய் வரும்போது செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்படும். இங்க சுக்கிரன் வரும்பொழுது சுக்கிரன் சூரியன் சம்பந்தம் ஏற்படும். இதெல்லாம் பலன் இருக்கு. இந்த ஜாதகத்துல சனி யாரு, சுக்கிரன் யாரு, ஆதிபத்தியம், சூரியன் யாரு, செவ்வாய் யாரு. இப்ப 4 கிரகமும் மிக்சிங் ஆகுது, இணைக்குது. இதுலதான் பலன் இருக்கு. இதுதான் பரிவர்த்தனை. பரிவர்த்தனை மறைமுக பரிவர்த்தனை சொல்லலாம்னு எடுத்தாலும் அது சரியான வார்த்தை இல்லை. பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களோடு பல கிரகங்கள் சேரும், அது பூரா இதுல தொடர்பு பெறுமுங்க. இப்ப இதுல ஒரு நுட்பம், செவ்வாய் தனியாத்தானே இருக்கு. பரிவர்த்தனை வரும்போது டிகிரி வாச நெருங்கவும் இருக்கும், நெருங்காட்டா கூட பரிவர்த்தனை சகோதர வழியில ஒரு பின்னடைவு அப்படின்னு வரும். இவர் சுபத்தன்மை பார்த்தா இந்த ஜாதகர் 10ஆம் இடத்தை சனி செவ்வாய் சுபத்தன்மை பார்த்தா என்ஜினியர் படிச்சிருப்பாரு. என்ஜின் அமைப்புல வாகன அமைப்புல ஒரு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற அமைப்பு வரும். சூரியன் சுக்கிரன் பிறகு அப்பா சத்தானவரா வருவார் முதல்ல. அப்ப இந்த சூரியனோட சரிங்களா, இந்த சுக்கிரன் நீங்க வரும்பொழுது சனியின் தொடர்பு இவருக்கு கிடைக்கும், லேசா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். இவங்க ரெண்டு பேரும் டிகிரி வைஸா ஒத்து இல்லாட்டா கூட ஒரு தொடர்பு இருக்குது. நான் உணர்ந்திருக்கேன், எனது ஜாதகத்துல உணர்ந்திருக்கேன், நான் அடுத்த ஆளுக்கு சொல்லியிருக்கேன், சரிம்பாங்க. அவங்க சொல்லியிருக்கேன்னு சொல்லக்கூடாது, சொன்னதை அவங்க சரிங்கிறாங்க, அதுதான் முக்கியமானது. என்னை பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்கள், வெளிமாநிலத்தில் உள்ள உணர்வார்கள். ஒரு தரம் பார்த்து அடுத்தடுத்து பார்க்கறதுக்கு திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் நம்ம கரெக்டா பார்க்கிறோம். மேன்மைமிக்க குருநாதர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும உள்ளதான் பலன்களே இருக்குங்க. சந்திரனுக்கு மட்டும்தாங்க சாரம், சாரத்தை ஒதுக்கல, சந்திரனுக்கு சாரம். நட்சத்திரம் அர்ச்சனை பண்ண வேணும் ஒரு ஒரு விதமா சொன்னா கூட. அப்ப தசாபதிகள் கணிக்கணும்ல, அதுல தானே சம்பவம் இருக்கு. அப்ப அது சாரம் வேணும், சாரத்தை தானே எடுக்கிறோம். எதை எதுல எடுக்கணுங்கிற கணக்கு இருக்குங்க. எல்லாத்தையும் நம்ம சுழற்றி எடுத்துடக்கூடாதுங்க. சந்திரனுக்கு சாரம் பார்க்கும்போது எல்லா கிரகத்துக்கும் இருக்குமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆய்வு பண்ணி பாருங்க, ஆய்வு பண்ணணும். இப்ப என்னுடைய குருநாதரே சொன்னாலும் நான் ஆய்வு பண்ணாக்க சந்தோஷமா அதை குறிச்சு வைப்பேன், மனசுல இருத்துவேன். அதுதாங்க உண்மையான விஷயம். அடுத்தடுத்து எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல இணைந்திருங்க. அற்புதமாக உங்கள் ஜாதக பலன்களை கேட்டுக்கொள்ள வேண்டுமானால் என்னிடம் வாட்ஸ்அப் முறையில் தொடர்பு கொண்டு ஆன்லைன்ல ஜாதக பலன்களை தெளிவாக பார்த்துக் கொள்ளலாம். திருமண பொருத்த சிறப்பாக பார்க்கப்படும். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.